அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி, அதாவது பத்து பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் திங்கட்கிழமை. இந்த நாளால பொறுத்த வரைக்கும் சிம்மத்தின் சாதகம் பாதகம், செய்ய வேண்டியது செய்யக்கூடாது, இந்த நாள் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், இது போல நிறைய தகவல்களை நீ தெரிஞ்சுக்க போறோங்க. அதுக்கு முன்னாடி இந்த நாளுடைய சிறப்பு என்ன அப்படின்றது தெரிஞ்சுப்போம். இப்போ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்தை செய்யறதுக்கு உகந்த நாட்களா வருது. இப்போ நல்லது செய்யணும் அப்படின்னாவே நம்ம முகூர்த்த நாட்களை தேடுவோம். ஸோ அப்படிதான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல சுப முகூர்த்தம் இருக்கு. ஏதாவது நல்ல காரியங்களை செய்யணும்னாக்கா தாராளமா செய்யுங்க. கோயில் குளம் போறதா இருக்கட்டும், ஏதோ ஒரு பொருளை வாங்குறதா இருக்கட்டும், ஏதாவது கொடுக்கறது வாங்குறதுனா கூட சரிங்க, நீங்க நாள்ல செய்யலாம். தாராளமா உங்களுக்கு சிறப்பை சேர்க்கும். இதோட இன்னைக்கு தேய்பிறை சஷ்டி விரதம் இருக்கிறதுனால இன்னைக்கு முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்யறது சிறப்பு சிறப்பு சிறப்பு. சரிங்களா? இந்த சஷ்டி விரதத்தை எப்படி நீங்க மேற்கொண்டா உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும்னு சொல்றேன். தொட்டதெல்லாமே வெற்றியாக தேய்பிறை சஷ்டியில இப்படி விளக்கத்தை வழிபாடு பண்ணுங்க. சஷ்டி இருந்தாக்க அகப்பையில குழந்தை பாக்கியம் கிடைக்குங்கிறது முருகப்பெருமானுக்கு உரிய சஷ்டி விரதத்துடைய பெருமை. சரிங்களா? திதிகள்ல ஆறாவது திதியாக வரக்கூடிய சஷ்டி வந்து ஆறுமுகனுக்கு உரியது. இந்த நாள்ல உங்க மனசுல என்ன குறைகள் இருந்தாலும் சரி, அது முருகப்பெருமான் கிட்ட வேண்டிக்கிட்டு இந்த விரதத்தை மேற்கொண்டீங்க அப்படின்னா அது நிச்சயம் நிறைவேறும். வெற்றி மேல் வெற்றி கிடைக்க சஷ்டி அன்னைக்கு முருகன் கிட்ட இப்படி வேண்டிக்கோங்க. சஷ்டினா முருகப்பெருமானுக்கு உரிய திதி. பொதுவாக முருகப்பெருமானுக்கு வார விரதம், நட்சத்திர விரதம், திதி விரதம்னு சொல்லிட்டு மூன்று வகையான விரதங்கள் இருக்கு. வார விரதம் அப்படிங்கிறது வார வாரம் முருகனுக்குரிய செவ்வாய்க்கிழமைகள்ல இருக்கிறது. அதே போல நட்சத்திர விரதம்ங்கிறது மாதந்தோறும் வரக்கூடிய முருகனுக்குரிய கிருத்திகை நட்சத்திரத்துல இருக்கிறது. திதி விரதம் அப்படிங்கிறது முருகனுக்குரிய சஷ்டி தேர்தல விரதம் இருக்கிறது. இதுல வந்து வளர்பிறை சஷ்டியும் இருக்கு, தேய்பிறை சஷ்டியும் இருக்கு. இந்த இருமுறை சஷ்டிகள்ல தீராத பிரச்சனை தவிக்கிறீங்க, திருமணமே ஆகல, தள்ளி போயிட்டே இருக்கு, குழந்தை இல்ல, வாழ்க்கையில தோல்வி மட்டுமே சந்திச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா சஷ்டி தேர்தல் விரதம் இருந்து வழிபாடு செஞ்சீங்கன்னா மனமுருகி அந்த முருகப்பெருமான்ட்ட நீங்க கேட்ட வரங்கள் கிடைக்கும். குறிப்பா அன்றைய நாள்ல முருகனுக்குரிய மந்திரம், முருகனுக்குரிய ஸ்லோகம் சொல்லி வழிபாடு செய்யணும். இந்த தேய்பிறை சஷ்டி விரதத்துல உங்களுக்கு எந்த மாதிரியான பாவங்கள் விலகும் தெரியுமா? நமக்கு வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ தப்பு பண்ணியிருக்கோம். நம்ம கணக்குல வந்து பாவ கணக்கு இருக்கு அப்படின்னா பாவ நிவர்த்தி, நோய் தீர்றது, கடன் சுமை குறையுது, சண்டை சச்சரவு நீங்கிறது, மன அமைதி கிடைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் இந்த சஷ்டி விரதம் உங்களுக்கு துணை புரியும். ஸோ இந்த நாள நீங்க முக்கியமா சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சரவணபவாய நமக. இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லணும். மனசுல உள்ள குறைகள் எல்லாமே நீங்கும், தடைகள் அகற்ற இந்த மந்திரம் உங்களுக்கு துணை. அதே போல ஓம் கந்தகுகாய நமக. இது வந்து உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாம எதிரிகளுடைய தொல்லைகள் இருக்கு, அவங்களுக்கான எதிர்ப்புகள் இருக்கு இல்லையா, அது எல்லாமே உங்களை விட்டு விலக, எதிரிகளை சமாளிக்க, ஓகேங்களா? கண் திருஷ்டிலிருந்து உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க இந்த மந்திரம் உதவும். அதே போல அதிசக்தி வாய்ந்த மந்திரத்தை இப்ப சொல்ல போறேன். இது வந்து உங்க வாழ்க்கையை முன்னேற்றத்திற்கு பொருத்தமான மந்திரம். ஓம் ஸ்கந்தாய நமக, ஓம் சுப்பிரமணியாய நமக. சரிங்களா? எதை சொன்னாலும் சரி நூத்தி எட்டு முறை சொல்லுங்க. அதெல்லாம் எனக்கு சொல்ல தெரியாது, ஒன்னும் பிரச்சனை கிடையாது. முருகான மனசார மனமுருகி வேண்டுங்க. இதை தாண்டி வேற எதையுமே இந்த நாளை நீங்க பண்ணணுன்ற அவசியம் கூட கிடையாது. முறையா செய்யணும்னா இந்த நாள்ல அதிகாலையில எழுந்து குளிச்சு முடிச்சு சுத்த பத்தமா நம்ம வீட்டுல கூடிய தெய்வங்களுக்கெல்லாம் பூஜைகளை முடிச்சு வீட்டுல கூடிய முருகப்பெருமானுடைய படத்தை தொடச்சி சந்தன குங்குமம் வச்சு அவருக்கு ரொம்ப பிடித்தமான மலர்களால அலங்காரம் பண்ணி நீங்க வழிபாட தொடங்கலாம். இல்ல என்னால வந்து வீட்டுல எல்லாம் கும்பிட முடியல, ஏதோ கோயிலுக்கு என்ன போக முடிஞ்சா கோயிலுக்கு போங்க. அதுவும் முடியாதுமா, எதுவுமே என்னால பண்ண முடியாது, எனக்கு நேரம் இல்லை, டைம் இல்லை, ஏதோ என்னோட வாழ்க்கை அப்படி உருண்டுட்டு இருக்கு, நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன், எனக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்லைன்னு சொல்றியா? எந்த இடத்துல நீங்க இருந்தாலும் சரி, முருகான்னு சொல்லி மனசார ஒரு ரெண்டு நிமிஷம் உட்கார்ந்து எந்த இடத்துல இருந்தாலும் மனசை உருகி வேண்டி பாருங்க. இன்றைய நாள்ல உங்களுடைய கண்ணீரை கூட அந்த தெய்வம் வந்துட்டு அதோடைய வழிபாடை எடுத்துப்பாங்க. ஓகேங்களா? ஆனா இந்த காலத்துல கலியுகத்துல என்ன பண்றது, தெய்வத்துக்கிட்ட முறையான வழிபாடை வைக்கிறதுல தெய்வத்துக்கிட்டேயே வந்து பாத்தீங்கன்னா கஷ்ட நஷ்டங்களை சொல்லி புலம்புறதுக்கு கூட நேரம் கிடையாது. ஆனா எந்த இதுவும் இல்லாம எல்லாமே சரியாயிடும்னு மட்டும் யோசிக்கிறீங்க. முதல்ல நம்புங்க, கடவுளை நம்புங்க, உங்களை நம்புங்க, உங்களுடைய பக்தியை முதல்ல முழுசா கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டு அதுக்கப்புறம் கேளுங்க. ஏன் எனக்கு வந்து கடவுளே நீ கொடுக்கல செய்யலன்னு சொல்லிட்டு எதுவுமே பண்ண மாட்டேன் நான், ஆனா எனக்கு வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாதுன்னு சொல்றீங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வாழ்க்கையில நம்ம அனுபவிக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளுமே என்னன்னு தெரியுமா? நம்முடைய முன்ஜென்மத்த கர்மாக்கள். நம்ம செஞ்ச பாவமா இருக்கலாம், நம்ம முன்னோர்கள் செஞ்ச பாவமா இருக்கலாம். அதெல்லாம் நம்ம மூலியமா நம்ம வந்து சுத்தம் பண்ணி தான் ஆகணும். ஸோ அந்த கர்ம பலன்களை நீங்க வந்து அனுபவிக்கிறப்போ அது இன்னும் இப்ப இருக்கக்கூடிய நிகழ்கால வாழ்க்கையை பாதிக்காத வகையில தான் நமக்கு துணை வரத்துக்கு நம்ம தெய்வத்தை வழிபாடு செய்யணும். தெய்வத்தை கூப்பிட்டுக்கிட்டு நம்ம அந்த கர்மத்தை வந்துட்டு பாதிப்பு இல்லாம கழிக்கிறோம். ஸோ அதுக்கான வழிபாடு தான் அந்த நாளும் பொழுதும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வத்துக்கு உரியதாகவும், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிரகத்துக்கு உரியதாகவும், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வங்களை இப்படி வழிபாடு செய்யுங்க அப்படி வழிபாடு செய்யுங்க நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? இன்னொரு விஷயம் என்ன சொல்றேன்னா, முறையா வழிபாடு செய்தாலும் சரி, முறை இல்லாம என்னால வந்து கோயிலுக்கு போக முடியாது, வீட்டுல வழிபாடு செய்ய முடியாது செஞ்சாலும் சரி, கடவுள்கிட்ட மனசை ஒப்படைச்சிட்டு நீங்க எதுவும் பண்ண வேண்டாங்க, மத்தது தெய்வம் பார்த்துக்கும். துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பழித்து கதித்தோங்கும் நிஷ்டையும் கைகூடும் நிமலன் அருள் கந்த சஷ்டி கவசம் தனை. இதுதான் முருகப்பெருமானுடைய மந்திரம். முடிஞ்சா இந்த நாள்ல உங்களுடைய அதிகாலையிலே வந்து கந்த சஷ்டி கவசத்தோட உங்க வீட்டுல வந்து ஒலிக்க செய்து இந்த நாளை தொடங்கி பாருங்க. சிறப்பான வெற்றிகள் உங்களுக்கு தொடரும். முக்கியமா இன்னைக்கு எதிரிகள் தொல்லை இருக்காதுங்க, நினைச்சது கை கூடும். ஓகேவா?
வெற்றி வேலனை துணையா கொள்ளுங்க. முருகப்பெருமான் உங்களுடைய வேண்டுதலை நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார். வாழ்த்துக்கள். ஓம் சரவண பவ. சரிங்க, இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாமா? சிம்ம ராசி. முதல்ல சிம்ம ராசிகளுக்கு தாய் வழி உறவுகிட்ட நீ எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சரிதான், எனக்கு உதவி கிடைக்குமா? நான் தான் மத்தவங்களுக்கு உதவி செஞ்சிட்டு இருக்கேன், இன்னைக்கு எனக்கு உதவி கிடைக்கணுக்க பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? நடந்த சந்தோஷம் தானே. ஆனா மத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு தெய்வம் உங்களை வந்துட்டு தெம்பா வச்சிருக்கு இல்லையா? அது வரைக்கும் கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க. அதே போல வாழ்க்கை துணை வழியில உங்களுக்கு உங்களுடைய முயற்சிகளுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். எனக்கு திருமணம் ஆகலையே, எனக்கு எப்படி அப்படின்னாக்கா குடும்பத்தார்கிட்ட ஒத்துழைப்பு கிடைக்கும். அவர்கள் மூலம் உங்களுக்கு தேவையான உதவிகளும் கிடைக்கும். அதே போல தந்தை கிட்ட, தந்தை வழி உறவுகள் கிட்ட உங்களுக்கு இன்னைக்கு தேவையற்ற வாக்குவாதங்கள் வரும். அதை வந்து தவிர்க்கணும். ஸோ அப்பா வழி சிறப்பா இருந்தா அம்மா வழி பிரச்சனை. இன்னைக்கு அம்மா வழி சிறப்பா இருக்குன்னா அப்பா வழி பிரச்சனை கிட்ட கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க. அதே போல குடும்பத்துல மூத்த உறுப்பினர் கிட்ட பேசுறப்போ, நம்ம தாத்தா கிட்டயோ அப்பா கிட்டயோ அம்மா கிட்டயோ நம்ம வீட்டுல கூடிய பெரியவங்க கிட்டயோ பேசுறப்போ பதட்டப்படாம பேசுங்க. உங்களுடைய கருத்துக்களை வந்து தெளிவா எடுத்து வைங்க. அதே போல உங்களுக்கு தேவையான ஆலோசனையும் கேளுங்க. அது வந்து உங்களுக்கு உதவிகரமா இருக்கும். இது திருமணமாகி குழந்தைகள் இருக்கக்கூடிய சிம்மராசி பெற்றோர்கள் வந்து உங்க பிள்ளைகளை வந்து அனுசரிச்சு நடந்துக்குவாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்ற கண்காணிப்பும் தேவை. அதே போல எதையுமே சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவம் எனக்கு கிடைக்குது. இதுல இன்னைக்கு நிறைய விருந்து விசேஷங்களை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு. முன்ன நின்று நடத்துறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. பெற்றோர்கிட்ட ஒத்துழைப்பு அதிகமாகுது. காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் இன்னைக்கு கிடைக்கும். கூடவே வியாபாரத்துல புகழ்பெற்ற நிறுவனத்துக்கிட்ட புதிய ஒப்பந்தம் செய்வீங்க. உத்தியோகத்திலுமே உங்களுக்கு கை ஓங்க போகுது. சிறப்பான நாளா இந்த நாளை சொல்லலாம். துணிவோட தன்னம்பிக்கையோட எதையும் செய்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அதே போல கூட்டு தொழில் செய்றீங்க அப்படின்னாக்கா இன்னைக்கு தனியா தொழில் தொடங்கலாமா, இந்த சிந்தனை வந்து மேலோங்கும். இதோட வியாபாரத்துல சில மாற்றங்களை செய்வீங்க. வெளி வட்டார தொடர்புகள் அதிகமாகுது. உத்தியோகத்துல அமைதி நிலவுது. உங்களுடைய பிள்ளைகள் விளையாடுறப்போ சின்ன சின்ன காயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுதான் முன்னாடி சொன்ன கவனம் தேவை. பிரபலங்களுடைய நட்பு கிடைக்கும். வீட்டுக்கு வந்து அழகு சேர்க்க கலைப்பொருட்களை வாங்குவீங்க. உடன்பிறப்புகள், சகோதர சகோதரிகள் மிகவும் உதவிகரமா இருப்பாங்க. விஐபிகள் அறிமுகம் ஆவாங்க. எதிர் வீட்டுக்காரங்க கிட்ட, பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட உங்களுக்கு இருந்த சச்சரவுகள் விலகுது. பண விஷயத்துல சிக்கனமா இருங்க. தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் ஒற்றுமை உருவாகுது. பிள்ளைகளுடைய பிடிவாத போக்கு இன்னைக்கு மாறும். குழந்தைகளுடைய எதிர்காலம் குறித்து சில முக்கியமான முடிவுகளை எடுப்பீங்க. வீட்டை விரிவுபடுத்த, அழகுபடுத்த முயற்சி பண்ணுவீங்க. கூடுதலா அறை கட்டுவீங்க. குறிப்பா சொன்னாக்க நினைத்த காரியங்கள் இன்னைக்கு நடக்கும். உடல் நல மேம்பாடு இருக்கு. அலுவலகத்தில் நிம்மதி இருக்கு. புதுசா வண்டி வாகனத்தை வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பழைய வண்டி வாகனத்தை விற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதிய சொத்துக்களை வாங்குவீங்க. கண்டும் காணாம போன உறவுக்காரங்க வழியே வந்து பேசுவாங்க. அதே போல சிம்ம ராசி ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி உங்களுடைய குழந்தைகளுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் கைக்கூடி வரும். தங்க ஆபரணங்களை அதிகமா வாங்குவீங்க. அயல்நாட்டுல இருக்கிறவங்க உதவி செய்வாங்க. உங்களுடைய ஆலோசனை இன்னைக்கு எல்லாருமே ஏத்துப்பாங்க. மின் சாதன பொருட்களை வாங்குவீங்க. கலை போட்டிகள்ல கலந்து கொண்டு மகிழ்ச்சி கொள்வீங்க.
இதோட பணம் கையில சரளமா புழங்கும். இதோட சொத்து பிரச்சனை, பாக பிரிவுல இருந்த வந்த பிரச்சனைகள் குறையுது. பூர்வீக சொத்து பராமரிப்பு செலவு கொஞ்சம் அதிகமாகுதுங்க. சிறப்பா சொல்லணும்னாக்கா நீங்க செல்வாக்கு கூடுது. கைமாத்தா நீங்க வாங்கியிருந்த பணத்தை நீங்க தந்து முடிச்சிருவீங்க. எதிர்பார்த்த விலைக்கு பழைய மனையை வித்துட்டு புதுசா இடம் வாங்குறதுக்கு, வீடு கட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் தொல்லைகள் நீங்கி நீங்க வெளி வட்டாரத்துல மதிப்பு மரியாதை உயரும். இது இது கோர்ட்டு கேஸ் வழக்கு இருந்தா அது உங்களுக்கு சாதகமா முடியும். அதிக வட்டிக்கு வாங்கியிருந்த கடனை இன்னைக்கு வந்து முழுசா அடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல உங்க மகனுக்கோ மகளுக்கோ நல்ல நிறுவனத்துல வேலை கிடைக்கும். பங்குதாரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பேச்சு திறமையால பங்குதாரர்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த சிக்கல்களை சரி செஞ்சிருவீங்க. எதிர்பார்த்த இடத்துல இருந்து நல்ல செய்தி வரும். ஆன்மீக எண்ணங்கள் மேலோங்குது. வண்டி வாகன பராமரிப்பு செலவு கொஞ்சம் அதிகமாகுங்க. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு சீரான பாதை உண்டு. எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்தையுமே சுறுசுறுப்பா செயல்பட போறீங்க. உறவுகளுடைய வருகையினால மகிழ்ச்சி உண்டாகுது. குழந்தைகள் வழியில விட்டு கொடுத்து போங்க. உத்தியோகத்துல புதிய பொறுப்புகள் வந்து சேரும். எதிர்காலம் சார்ந்து சில முக்கிய முடிவுகள் எடுப்பீங்க. சேமிப்பு சார்ந்த விஷயங்கள்ல ஆலோசனை அவசியங்க. அன்பு நிறைந்த நாளும் சொல்லலாம். இதுல அரசியலுக்கும் சிறப்பான நாள் தான், விவசாயிகளுக்கும் சிறப்பான நாள் தான். ஒட்டு மொத்தமா சிம்மராசி ஆண்கள் பெண்கள் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ தொழில் பண்றீங்களோ கூலி வேலை செய்றீங்களோ இல்லை வீட்டுல இருக்கீங்களோ எந்த துறைகள் இருந்தாலும் சரி, என்ன வேலை செஞ்சாலும் சரி, நீங்க யாராக இருந்தாலும் சரி, சிம்ம ராசி சிம்ம லக்னம் சிம்ம ராசியில கூட ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே இந்த நாள் சிறப்பான நாள். உங்களுடைய அன்புக்கும் பண்புக்கும் இந்த நாள் ஒரு குறையும் வைக்காது. இதோட இருந்தாலும் எனக்கு இந்த நாள் முழுக்கவே வந்து மனசுக்கு அமைதி வேணுமா, நான் நினைச்ச காரியம் கை கூடணுமா, இதுக்கு என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நாள் முழுக்கவே முருகா முருகான்னு இருங்க. ஒரு பிரச்சனையும் உங்களை வந்து தொட முடியாது. சரிங்களா? இதோட அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை மேற்கு. அதிர்ஷ்டகரமான எண் நான்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பச்சை நிறம். ஸோ இந்த நாள்ல சிம்ம ராசி பச்சை நிறத்தை பயன்படுத்த அதிர்ஷ்டம். முருகப்பெருமானுக்கு உரிய அதிர்ஷ்டகரமான நிறம் ஆரஞ்சு நிறம். ஸோ இந்த நாள்ல இந்த இரண்டு நிறமே உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதாவது ஆரஞ்சுன்றதை தாண்டி சிகப்புன்னு சொல்லலாம். இதோட நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். இந்த மூன்று நட்சத்திரம் பொதுவாக நம்ம சொல்றோம் சிம்ம ராசின்னு சொல்லுவோம். இதுல முதல்ல இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரம் இன்னைக்கு உனக்கு மகிழ்ச்சியான நாளா தொடங்குதுங்க. கூடவே லாபகரமான நாள், பொருளாதார நெருக்கடிகள் விலகக்கூடிய நாள், வராம இருந்த பணம் கைக்கு வரக்கூடிய நாள், வியாபாரத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டிடுவீங்க. தாய் வழி உறவுகளால சில பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு, சமாளிச்சுக்கோங்க. அதே போல பூர நட்சத்திரம் நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் கிடைக்கும். கூடவே உங்களுடைய முயற்சிகளுக்கு லாபம் உண்டு. புதிய வருமானத்துக்காக திட்டம் போடுவீங்க. பிரபலங்களை சந்திப்பீங்க. செல்வாக்கு உயரக்கூடிய நாள். ஒரே வார்த்தையில சொன்னாக்கா உங்களுடைய பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய நாள், உங்களுக்கான பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் உங்களுக்கான ஆலோசனைகள் கிடைக்கக்கூடிய நாள். மனசில் தெளிவு பிறக்குது. இழுபறியாக இருந்த வேலைகளை நீங்கள் செஞ்சு முடிச்சுப்பீங்க. எதிர்பார்த்த பணம் வரும். மனசுல நிம்மதி உண்டாகுது. வீண் அலைச்சல் இருந்தாலும் உங்களுக்கு அதுக்கான அனுகூலம் உண்டு. உடல் அசதி கொஞ்சம் இருக்கு. ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த நாள் வந்துட்டு பெருசா குறை சொல்ற மாதிரிலாம் இல்லை, குறைகளை தீர்க்கக்கூடிய நாளாக தான் இருக்கு. ஏன்னா வேலும் மயிலும் துணை, வேலவன் துணை.
எப்படிலாம் இன்னைக்கு முருகப்பெருமானை வேண்டும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பா வேண்டுங்க. அந்த யமனே உனக்கு எதுக்கு நின்னாலும் உங்களை ஒண்ணும் பண்ண முடியாது. வெற்றி உங்க பக்கம்தான். வேலும் மயிலும் துணைன்றது சாதாரணமா சொல்ல, யாம இருக்க பயமே நிற்கக்கூடிய ஒரே தெய்வம் அவர்தான். புரியுதுங்களா? கந்தா கடம்பா கதிர்வேலா கார்த்திகேயா முத்து குமரா கருணையின் கடவுளே, நீ எனக்கு துணையா இருக்கிறப்ப எனக்கு எதுக்குப்பா கவலை அப்படின்னு இன்னைக்கு ஃபுல்லா அந்த கடவுள்கிட்ட உன்னுடைய கஷ்டத்தை விட்டுடுங்க. அவர் பார்த்துப்பார். காலையில எழும்போதே ஓம் சரவண பவ இந்த மந்திரத்தோட தொடங்கி பாருங்க. இந்த நாள் உங்களுக்கு பெருத்த பாதுகாப்பு, பெருத்த வெற்றி, பெருத்த அனுகூலம், பெரிய அதிர்ஷ்டம், இது போல எல்லாமே பெரிய பெரிய அளவுல உங்களுக்கு சாதகமா சந்தோஷம் வந்து சேரும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு முருகப்பெருமான் நீங்க ஏத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா ஓம் சரவண பவன்ற மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. நல்லதே நடக்கட்டும், நல்லது மட்டுமே நடக்கட்டும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.